Welcome friends and welcome to Iswar Crime Story. Karnataka மாநிலத்தில் ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குது. இந்த ஹசன் மாவட்டத்துக்கு பக்கத்தில் பேலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் தான் கேரளூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கேரளூர் கிராமத்தில் தான் கஜேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தஞ்சு வயதான நபர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கஜேந்திராக்கு முப்பத்தி மூணு வயசுல சைத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி இருக்காங்க. கஜேந்திராவும் சைத்ராவும் ஒரு நல்ல கணவன் மனைவியாக தான் வாழ ஆரம்பிச்சாங்க. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் வந்து இவங்க லைஃப் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்படி நம்ம வாழ்க்கை கடைசி வரையும் நல்லா போகும்னு நினைச்ச கஜேந்திராக்கு அவங்க வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் கஜேந்திராவோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு? அவர் கண்டுபிடிச்ச அந்த விஷயம் கர்நாடகாவையே உறைய வச்சுச்சு. குன்றத்தூர் அபிராமி எந்த அளவுக்கு கொடூரமான விஷயங்களை செஞ்சாங்களோ அதையே மிஞ்சுற அளவுக்கு சைத்ரா பண்ணியிருக்காங்க. அப்படி கஜேந்திரா கண்டுபிடிச்சது என்ன, சைத்ரா அந்த அளவுக்கு கொடூரமா என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் கஜேந்திராவோட வாழ்க்கையில நடந்ததை கேட்டா நீங்களே ஆடி போவீங்க. இந்த அளவுக்கு கூட ஒரு பெண் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த கேஸ் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிற மாதிரி தான் இருக்கும். கர்நாடகாவில் இருக்க ஹாசன் அப்படிங்கிற மாவட்டம், அந்த மாவட்டத்துக்கு பக்கத்துல தான் அந்த கேரளூர் அப்படிங்கிற கிராமம் இருக்கு. இந்த கேரளூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் சைத்ரா. கஜேந்திரா பக்கத்துல இருக்க பேலூர் அப்படிங்கிற தாலுகாவுல இருக்காரு. இப்ப கஜேந்திராக்கும் சைத்ராக்கும் திருமணம் நடக்குது. அதாவது இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல திருமணம் ஆகுது. அதாவது இந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு பதினோரு வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்க லைஃப் வந்து ரொம்ப நார்மலா போயிட்டு இருக்கு. எந்தவித பிரச்சனையுமே இல்லை. ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் பிறக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேருமே ஆண் குழந்தைகள் தான். ரெண்டு பேர்த்தையுமே ரொம்ப அழகா வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே குழந்தைகளும் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே கல்யாணம் ஆகி இவங்களோட லைஃப் வந்து எட்டு வருஷத்தை கடந்து போயிருது. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சைத்ராவோட நடவடிக்கைகள்ல சில சேஞ்சஸை பார்த்திருக்காரு. அதாவது கஜேந்திரா சைத்ரா வந்து தாங்கிட்ட சரியா பேசுறதே இல்லை. அது மட்டும் இல்லாம கஜேந்திரா ஏதாவது போய் கேட்டாருன்னா உடனடியாக அவங்க கூட சண்டை போடுவாங்க. சண்டை போடுறது மட்டும் இல்லாம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கஜேந்திரா கூட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையில சைத்ரா இந்த மாதிரி நடந்துகிட்டதே இல்லை. என்ன திடீர்னு இவ இப்படி நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு கஜேந்திராக்கு ஒரே சந்தேகம். அது மட்டும் இல்லாம சைத்ராவோட நடவடிக்கைகள்ல பயங்கரமான சேஞ்சஸ் ஏற்படுது. எதை கேட்டாலுமே அவங்க கணவரோட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே கட் ஆயிருச்சு. தன்னுடைய கணவரை பார்த்தாலே எரிஞ்சு விழ ஆரம்பிச்சாங்க. இதனால அவருடைய கணவருக்கு சைத்ரா மேல சந்தேகம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஒரு நாள் அப்படிதான் அவர் சைத்ராவை கண்காணிக்கும் போது அவங்க போன்ல சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. போன்ல சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. ஆனா தன்னுடைய கணவர்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. அதாவது தன்னுடைய கணவர் வீட்டுல இல்லாதப்ப போன்ல எப்ப பார்த்தாலும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தன்னுடைய கணவர்கிட்ட அவங்க சிரிச்சு பேசுறதே இல்லை. எப்ப பார்த்தாலும் கோவமா தான் இருக்காங்க. இதனால கஜேந்திரா சந்தேகப்பட்டு அப்படி போன்ல இவ யார் கூட தான் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போனை எடுத்து செக் பண்ணி பாக்குறாரு. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா புனித் அப்படிங்கிற ஒருத்தர் கூட அவங்க பேசிட்டு இருக்காங்க. மேலும் புனித்தும் அவங்களும் பேசிக்கிட்ட அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் எல்லாமே இருந்திருக்கு.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது புனித் கூட இவங்க அஃபேர்ல இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. புனித் கூட இல்லீகல் அஃபேர்ல இருக்கிறதுனால தான் தன்னை கண்டுக்க மாட்டேங்கிறா. அதாவது கணவரை கண்டுக்காம புனித் கூட ரொம்பவே நெருக்கமா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம போன்ல அவங்க அடிக்கடி பேசிட்டு இருந்தது புனித் கூட தான். இது எல்லாத்தையுமே அவங்க கணவர் கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்ச அவரு இதை வந்து சைத்ரா கிட்ட சொல்லல. அதுக்கு பதிலா தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட போய் சொல்றாங்க. இந்த மாதிரி என் மனைவி எனக்கு துரோகம் பண்ணிட்டா, வேற ஒருத்தன் கூட பேசிட்டு இருக்கா, என்ன கண்டுக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களும் தன்னுடைய மருமகளை கூப்பிட்டு கண்டிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமாவது சைத்ரா ஒழுங்கா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனாலும் சைத்ரா தொடர்ந்து அதே மாதிரி பேசிட்டு இருக்கிறத அவங்க கணவர் பாக்குறாங்க. அதாவது கஜேந்திரா இந்த இடத்துல ரொம்ப நல்லவரா தான் இருந்திருக்காரு. அவங்க அஃபேர் வச்சிருக்கிறத பத்தி நான் கேட்டு ஏதாவது பெரிய சண்டை வந்துரும்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய அம்மா அப்பா கிட்டே சொல்லியிருக்காங்க. அவங்களும் கூப்பிட்டு தன்னுடைய மருமகளை கண்டிச்சிருக்காங்க. ஆனாலும் சைத்ரா திருந்துற மாதிரியே தெரியல. கணவர் இல்லாதப்ப அதே மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசுறது, கணவரை பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே தான் இருந்திருக்காங்க. இதனால இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கஜேந்திரா குழம்ப ஆரம்பிக்கிறாரு. உடனடியா என்ன பண்றாருன்னா சைத்ராவோட அம்மா அப்பா கிட்டே போய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா சைத்ராவோட அம்மா அப்பா கிட்ட போய், உங்க பொண்ணு பண்றதே சரியில்லை, அவளோட போனை வாங்கி பாருங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியும், அவ புனித் அப்படிங்கிற ஒருத்தர் கூட பழகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க மாமனார் மாமியார்ட்ட சொல்றாங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்து சைத்ராக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்றாங்க. அதாவது உனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அதை பாரு, அதை விட்டுட்டு இன்னொருத்தர் கூட நீ பழகிட்டு இருக்கிறது சுத்தமா சரியில்லை, நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீன்னா அது உன்னோட வாழ்க்கைக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இப்படியே சமரசம் பேச்சுகள் நடந்துகிட்டே இருந்துச்சு. அந்த டைம்ல சைத்ராக்கு தன்னுடைய கணவர் மேல பயங்கரமா கோவம் வந்துருச்சு. இந்த மாதிரி நான் அஃபேர்ல இருக்கிறது தெரிஞ்சிச்சுன்னா என்கிட்ட கேட்க வேண்டியது தானே, எதுக்காக எங்க அம்மா அப்பாட்ட சொன்னாருன்னு சொல்லிட்டு அவர் மேல பயங்கரமா கோவம் வந்துச்சு. இந்த மாதிரி அவங்க அப்பா அம்மா சமரசம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாக்குவாதம் வர ஆரம்பிக்குது. அந்த வாக்குவாதத்துல கஜேந்திரா சைத்ராவை ஓங்கி அரைஞ்சிடுறாரு. இதனால சைத்ராக்கு கஜேந்திரா மேல பயங்கரமான கோவம் வர ஆரம்பிக்குது. உடனடியா போலீஸ் ஸ்டேஷன் போய் தன்னுடைய கணவர் தன்னை கொடுமைப்படுத்துறாரு, அடிச்சு கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றாங்க. உடனடியா போலீஸும் கஜேந்திராவை கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணது மட்டும் இல்லாம பயங்கரமா போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிச்சு உன் மனைவி கிட்ட இந்த மாதிரிலாம் நீ இனிமேல் கடுமையா நடந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே கஜேந்திராவை ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணும்போது கூட அவருக்கு சில அட்வைஸை கொடுக்குறாங்க. இதுக்கு மேல நீ உன் மனைவி கூட சண்டை போடக்கூடாது, உங்களுக்குள்ள இனிமேல் எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது, அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா நீ திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷன் வர வேண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி தான் அனுப்புறாங்க. இதை கேட்டோன்னே அவருக்கும் பயம் வந்துருச்சு. தன்னுடைய மனைவி அடிச்சா கூட நம்ம ஜெயிலுக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பயத்தோட போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்புறாரு. நேரா தன்னுடைய வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அதாவது பண்ணது எல்லாமே சைத்ரா. அவங்க பண்ண தப்புக்காக ஒரே ஒரு அடிதான் அடிச்சிருக்காரு கஜேந்திரா. இதுக்காக ஜெயில போய் போலீஸ்கிட்டலாம் அடி வாங்கிட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரு தப்பு பண்ண மாதிரி சைத்ரா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதை கேட்ட சைத்ராவும் என்னையும் மன்னிச்சிருங்க, நான் பண்ணதும் தப்பு தான், அதனால என்னையும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க.
இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே இனிமேல் எந்தவித சண்டையும் போட வேண்டாம். நீயும் புனித் கூட பேசாத, நானும் இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க குடும்பத்துல எந்தவித சண்டையுமே இல்லை, நார்மலா போயிட்டு இருக்கு. ஏன்னா புனித் அப்படிங்கிற ஒருத்தர் கூட அஃபேர்ல இருந்தாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சு இப்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் பா- வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் கூட நம்ம குடும்பத்துல எந்தவித பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு தான் கஜேந்திரா வாழ ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இதோட நம்ம லைஃப் வந்து நல்லபடியா இருக்கும். இதுக்கப்புறம் எந்தவித பிரச்சனையும் நம்ம குடும்பத்துல வராது, நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் கஜேந்திரன் நினைச்சாங்க. இப்படி நம்ம வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கஜேந்திரா ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்துல இருந்து இவரோட வாழ்க்கையில சில பிரச்சனைகள் திரும்பவும் வர ஆரம்பிக்குது. அதாவது என்ன அப்படின்னா, கஜேந்திரா வழக்கத்துக்கு மீறி தூங்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது எட்டு மணி நேரம் தூங்குறதுக்கு பதிலா பத்து மணி நேரம் தூங்க ஆரம்பிக்கிறாரு. இது கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கிட்டே தான் வந்திருக்கு, குறையிற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்ல, அவர் பகல்ல எந்திரிக்கும் போது அவர் உடம்பு எல்லாமே அடிச்சு போட்ட மாதிரி வலிக்க ஆரம்பிக்குது. கூடவே ரொம்பவே சோம்பேறித்தனமா இருக்கு. எந்தவித வேலையும் அவரால் கான்சென்ட்ரேட்டா பண்ணவே முடியல. கூடவே அதுக்கப்புறம் அவரு பகல்லையும் தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. உடல்ல சக்தி குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்குது, நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக ஆரம்பிக்குது. டாக்டர்கிட்ட போய் அவருக்கு நடக்கிற எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது நைட்ல அதிகமா தூக்கம் வருது, பகல்ல கூட எனக்கு தூக்கம் வருது, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலியா இருக்கு, மேலும் எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கு, உடல் வந்து மந்த நிலையா இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட சொல்றாங்க. இதனால டாக்டர் வந்து அவரோட உடலை ஃபுல் பாடி செக்அப் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அவரோட ரத்தத்துல அல்பமைன் அப்படிங்கிற ஒரு புரதத்தோட அளவு வந்து அதிகமா இருக்கு. இது எப்பவுமே நார்மலா இருக்கணும், ஆனா இது கொஞ்சம் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட உடல்ல கிரியாட்டின், யூரியா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா இருக்கக்கூடிய எல்லாமே அதிகமா இருக்கு. இதெல்லாம் எப்படி அதிகமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு தெரியல. ஏதாவது மாத்திரை சாப்பிட்றீங்களான்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் கேட்கறாங்க. நான் அந்த மாதிரி எந்தவித மாத்திரையும் சாப்பிடலன்னு சொல்லிட்டு கஜேந்திரா சொல்றாங்க. நீங்க மாத்திரை சாப்பிட்டா மட்டும்தான் இது எல்லாமே அதிகமாகும், அதனால என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. இந்த ரிப்போர்ட் வந்து கஜேந்திராவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்த அல்பமின், கிரியாட்டின், யூரியா இது எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு ஒரு மாத்திரை இருக்கு. ஆனா அந்த மாத்திரையை கஜேந்திரா சாப்பிடவே இல்லை. அப்படி இருக்கும்போது இது எப்படி அதிகமாகும்னு சொல்லிட்டு கஜேந்திராவுக்கு சுத்தமா புரியல. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாரு. இதே பிரச்சனை தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கு. அதுக்கப்புறம் கஜேந்திரா சாப்பிட்ற சில உணவுகள் அவருக்கு வாந்தியாவும் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே அவரோட உடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வீக் ஆயிட்டு போயிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரியல. தனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா தன்னுடைய அம்மா, அப்பா, குழந்தைகள் எல்லாத்துக்குமே இதே மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. மேலும் குழந்தைகளும் ஒருவித மந்த நிலையோடயே இருக்காங்க. அவங்களும் உடல் சோம்பேறியா இருக்காங்க. பகல்ல கூட தூங்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை நம்மளுக்கு இருக்க பிரச்சனைகள் இவங்களுக்கும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கஜேந்திரா என்ன பண்றாருன்னா, இவங்க எல்லாத்தையுமே செக் பண்றாங்க. அதாவது முதல்ல இவரு மட்டும்தான் ஃபுல் பாடி செக்அப் பண்ணாரு. இதுக்கப்புறம் குடும்பத்துல இருக்க எல்லாத்தையுமே செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் இவர் உடம்புல என்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே இவங்க குடும்பத்துல இருக்க எல்லாத்தோட உடல்லையுமே இருந்திருக்கு. அதாவது அல்பமைன், கிரியாட்டின், யூரியா இதோட அளவு எல்லாத்தோட உடம்புலையுமே அதிகமாயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்திருக்கு. நம்ம மனைவி தான் ஏதோ பண்றான்னு சொல்லிட்டு அவருக்கு அப்பதான் தெரிய வருது.
ஏன்னா இவங்க உடம்புல இருக்க பிரச்சனைகள் எதுவுமே அவங்க மனைவிக்கு இல்ல. அவங்க எப்பவுமே நார்மலா இருக்காங்க. சீக்கிரமா எழுந்திரிச்சிடுறாங்க. அவங்களோட வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கஜேந்திரா, அவங்க அம்மா, அப்பா, ரெண்டு குழந்தைகள். இவங்களோட உடல்ல மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. இப்படி அவங்க மனைவி மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. மேலும் தன்னுடைய மனைவி புனித் அப்படிங்கிற ஒருத்தர் கூட உறவு வச்சிருந்தாங்க. அதை கண்டுபிடிச்சு தீர்த்துட்டோம். ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டோம். இதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சந்தோஷமா வாழலாம்னு சொல்லிட்டு தான் முடிவெடுத்தோம். அப்படி இருக்கும்போது தன்னுடைய மனைவி ஏன் இந்த மாதிரிலாம் பண்றா அப்படிங்கிற ஒரு டவுட் அவருக்கு இருக்கு. அதுவும் தன்னுடைய மனைவி தான் இப்படி பண்றாளா அப்படிங்கறத அவர் இன்னுமே கண்டுபிடிக்கல. இந்த மாதிரி இவங்க லைஃப் போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துல அவங்க குழந்தைகள் வந்து எட்டு வயசு ஆயிருச்சு. மூத்த பையனுக்கு பத்து வயசு ஆயிருச்சு. ரெண்டாவது பையனுக்கு எட்டு வயசு ஆயிருச்சு. இப்ப குழந்தைகள் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நாள் கஜேந்திராவோட பசங்க வந்து விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள இப்படி ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கும்போது அம்மாவோட ஃபோன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முடிவு பண்றாங்க. அந்த ஃபோன் எடுத்து ஏதாவது விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதனால வீட்டுக்குள்ள அவங்க அம்மாவோட ஃபோனை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எங்க தேடியும் அவங்க அம்மா ஃபோன் வந்து அந்த பசங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அப்பதான் ஒரு டேபிள் மேல ஹேண்ட்பேக் இருக்கிறத பாக்குறாங்க. நம்ம அம்மாவோட ஃபோனு இந்த ஹேண்ட்பேக்குள்ள தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹேண்ட்பேக்கை ஓப்பன் பண்றாங்க. அப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதுல கலர் கலரா மாத்திரை அட்டைகள்லாம் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் அவங்க ரெண்டு பசங்களும் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு நாள் அவங்க அம்மாவோட ஃபோன் எடுத்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சைத்ராவோட ஃபோன் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்களும் தேடுறாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது எங்க தேடியுமே அவங்களுக்கு ஃபோன் கிடைக்கல. அப்படி அந்த ஹேண்ட்பேக்கை செக் பண்ணி பார்க்கும்போது தான் அதுல கலர் கலரா மாத்திரைகள்லாம் இருந்திருக்கு. அந்த மாத்திரைகள் எடுத்து பார்த்துட்டு உடனடியாக தன்னுடைய அப்பா கிட்ட போய் சொல்றாங்க. அப்பா கிட்ட தன்னுடைய அம்மாவோட ஹேண்ட்பேக்ல நிறைய கலர் கலரான மாத்திரைகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, சில டைம் வந்து இந்த மாத்திரையை அம்மா சாப்பாட்டுல கலந்து கொடுக்கறத நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு குழந்தைகளுமே சொல்றாங்க. இதை கேட்ட கஜேந்திராக்கு எல்லாமே புரிய வருது. தன்னுடைய மனைவி சைத்ரா தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இந்த மாத்திரையை கலந்து கொடுத்துருக்கா. இருந்தாலும் அவர் என்ன பண்றாருன்னா அந்த மாத்திரை அட்டையை எடுத்துக்கிட்டு டாக்டர்கிட்ட போறாங்க. டாக்டர்கிட்ட இந்த அட்டையை காமிச்சு இந்த மருந்து எதுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு டாக்டர் இது வந்து ஒரு தூக்க மாத்திரை மாதிரி, அதாவது ஸ்லோ பாய்சன். இது டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. இதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உயிரே போயிடும். இது ஒரு ஸ்லோ பாய்சன் சொல்லிட்டு டாக்டர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னா கஜேந்திராக்கு எல்லாமே புரிய வருது. தன்னுடைய மனைவி தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இதை கலந்து கொடுத்து நம்மளை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கா. என்னன்னு சொல்லிட்டு அவளே போய் கேட்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேகமாக போகிறாங்க. தன்னை கொலை பண்ண முயற்சி பண்ணால் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த ரெண்டு குழந்தைகளை கூட கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. இதனால என்னதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்க்க போறாரு. அப்பதான் யதார்த்தமா சைத்ராவோட மொபைல் எடுத்து பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரனான சிவு அப்படிங்கிற ஒருத்தர் கூட அவங்க திரும்பவும் பழகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி தான் அவங்க கூட பழகியிருக்காங்க. இந்த பக்கத்து வீட்டுக்காரன் சிவு அப்படிங்கிறவரு கூட இவங்களுக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே அடிக்கடி தனிமையில இருந்திருக்காங்க. அதுக்கு உண்டான சில போட்டோஸும் அந்த போன்ல இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்ட மெசேஜ் வந்து ரொம்பவே கேவலமா இருந்திருக்கு. கள்ளக்காதல் பண்றவங்க எப்படி ரொமான்ஸா மெசேஜ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி நிறைய மெசேஜ் ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து அவருக்கு எல்லாமே புரிய வந்துருச்சு. அதுவும் ஒரே மாத்திரையை கலந்து கொடுத்தா நம்ம மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு கலர் கலரான மாத்திரைகளை கலந்து கொடுத்துருக்காங்க. ஒரே ஃப்ளேவர்ல சாப்பிட்டோம்னா மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு வேற வேற ஃப்ளேவர்ல கொடுத்துருக்காங்க.
வேற வேற கம்பெனி மாத்திரைகளை வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாட்டில் மட்டும் குழந்தைங்க குடிக்கிற டீ, காஃபி, பால் இது எல்லாத்துலேயுமே கலந்து கொடுத்துருக்காங்க. இதனால தான் எல்லாத்தோட உடம்புலையுமே சில சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிச்சுது. உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கிறது, உடல் வலி, உடல் சோர்வு, மந்த நிலை இது எல்லாமே குழந்தைகளுக்கு கூட ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் தெரிய வந்ததுக்கப்புறம் அவங்களோட ஃபோனு, அந்த மாத்திரை அட்டை, அப்புறம் அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் இது எல்லாத்தையும் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் சமர்ப்பிக்கிறாங்க. கஜேந்திரா இது எல்லாத்தையுமே போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து தன்னுடைய மனைவி தன்னுடைய குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையுமே கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கே மிகப்பெரிய அதிர்ச்சி. உடனடியாக சைத்ராவை கைது பண்ணுறாங்க. சைத்ரா மட்டும் இல்லாமல் சிவு அப்படிங்கிற சிவராஜ் கவுடா அப்படிங்கிறவனையுமே கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி விசாரிக்கும் போது அவங்க ரெண்டு பேருமே சொன்ன விஷயங்கள் தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏற்கனவே சைத்ரா புனித் அப்படிங்கிற ஒருத்தன் கூட உறவுல இருந்தாங்க. புருஷன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே பெருசாயிருச்சு. அதாவது தன்னை அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு புருஷன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இதனால கணவர் வந்து ஜெயிலுக்கே போயிட்டு வந்துட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம சைத்ரா கூட பழகுனோம்னா நம்மளும் ஜெயிலுக்கெல்லாம் போக வேண்டிய நிலைமை ஏற்படும்னு சொல்லிட்டு தான் புனித் வந்து சைத்ரா கூட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விலகிட்டாரு. இந்த மாதிரி புனித் விலகி போனதுக்கப்புறம் தான் தன்னுடைய கணவர் கூட சேர்ந்து வாழ்ற மாதிரி நடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரனான சிவு கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பழகி வீட்டை விட்டு ஓடி போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு பழகியிருக்காங்க. ரெண்டு பேருமே கணவன் இல்லாத டைம்ல ரொம்பவே தனிமையில இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் உன்னோட கணவனை விட்டுட்டு வா, ஓடி போயிடலாம்னு சொல்லிட்டு சிவு சொல்லியிருக்கான். இதை கேட்டுட்டு சைத்ராவும் சரின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சிவு சொல்லியிருக்கான். அதாவது வர மாதிரி இருந்தா நீ மட்டும்தான் வரணும், உன்னோட குழந்தைகள்லாம் நீ கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறான். சரி அவங்கள என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு சைத்ரா கேட்குறாங்க. அதுக்கு சிவு தான் இந்த ஐடியாவை கொடுத்துருக்கான். அதாவது இந்த ஸ்லோ பாய்சன் மாத்திரைகளை கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் கலந்து கொடு, குழந்தைகள் குடிக்கிற டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் இது எல்லாத்துலேயுமே கலந்து கொடு, சந்தேகம் வராமல் இருக்க வேற வேற ஃப்ளேவரில் இந்த மாத்திரையை வாங்கி கொடுத்துருக்கான். அதாவது இவங்க பிளான் என்ன அப்படின்னா எல்லாத்தையுமே இந்த மாத்திரையை வச்சு கொன்னுட்டு, அதாவது அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் அதை கலந்து கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள கொல்றது. குழந்தைகள், மாமனார், மாமியார், கணவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொல்றது. இப்போ இவங்க எல்லாத்தையுமே கொன்னுட்டு அவங்க கூட ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதாவது சிவு கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக அவங்க பெத்த ரெண்டு குழந்தைகளுக்குமே கலந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லோ பாய்சனை கொஞ்சம் கொஞ்சமாக உணவுல கலந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள கணவர் கஜேந்திரா இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் மட்டும் இதை கண்டுபிடிக்கலைன்னா எல்லாருமே இறந்து போயிருப்பாங்க. அதாவது கஜேந்திரா, அவங்க அம்மா, அப்பா, ரெண்டு குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இறந்து போயிருப்பாங்க. இந்த விஷயத்த கஜேந்திரா முன்கூட்டியே கண்டுபிடிச்சு இப்போ அவங்கள சிறையில் அடைச்சிருக்காங்க. தான் கள்ள உறவுக்காக தான் பெத்த ரெண்டு குழந்தைகளையுமே கொடூரமா கொலை பண்ண நினைச்சிருக்காங்க சைத்ரா. அது மட்டும் இல்லாம பிடிக்கலைன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். அப்படி நீங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நீங்களும் நல்லா இருக்கலாம், உங்க குழந்தைகளும் நல்லபடியா இருப்பாங்க. அதை விட்டுட்டு அவங்கள கொன்னுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெண்களுமே முடிவெடுக்கிறாங்க. அதையே தான் சைத்ராவும் பண்ணியிருக்காங்க. இப்ப சைத்ராவும் அவங்க காதலன் சிவுவும் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. சைத்ராவை கைது பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கணவர் கஜேந்திரா சில பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. அதுல என்னுடைய மனைவி என்னோட முதுகுல குத்திட்டா, என் தலையில கல்லை போட்டு கொன்றிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா நாங்க நம்பி சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை கலந்துருக்கா. எனக்கு கலந்து கொடுத்தா கூட பரவாயில்ல, என்னோட அம்மா அப்பாலாம் என்ன தப்பு பண்ணாங்க? என்னோட அம்மா அப்பா மட்டும் இல்லாம அந்த ரெண்டு குழந்தைகள் என்ன பண்ணாங்க? அவங்க சாப்பாட்டுல கூட கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம விஷத்தை கலந்துருக்கா. இந்த மாதிரி பெண்களுக்கு ஒரு கொடூரமான தண்டனையை கொடுக்கணும். இந்த மாதிரி இனிமேல் யாருமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேதனையா பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கேஸ் வந்து ரொம்பவே அதிர்ச்சியா இருந்திருக்கும். கஜேந்திரா சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.